இத்தனை பேர் இருக்கிறாங்க அத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க அதெல்லாம் யாரோ ஊர்ல இருக்கிறவங்க பேர் எல்லாம் பாரதிய ஜானதா கட்சினுடைய தலையில போட்டு இதெல்லாம் பாரத ஜனதா கட்சியினுடைய அக்கௌண்ட்ல ஏத்து அப்டின்னு சொல்லிட்டு அவங்க அதை கொடுத்தாங்க அத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரும் அதே டாக்குமெண்ட் எடுத்துட்டு போய் ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தி இத பாருங்க இந்த டாக்குமெண்ட் அப்படின்னு இது வந்து கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற டாக்குமெண்ட் பத்திரிகையாளருக்கு ரிலீஸ் பண்றோம் த கிரைம் முன்னேற்ற கழகம் அப்படின்னு திமுகவுக்கு ஒரு புதிய புயல் வச்சு இதுல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் நாங்க சும்மா பேரெல்லாம் சொல்லீங்கன்னா நாங்க வந்து பேரெல்லாம் சொல்ல நாங்கள் உங்களுக்கு சொல்வது தேதியோட இதுல மூணு காலம் இருக்கும் ஆனா ரிலீஸ் பண்ணிடுறோம் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் கிடைச்சிரும் காலம் நம்பர் ஒன்று வந்து பெயர் மற்றும் புகைப்படம் திமுக இருக்கக்கூடிய மெம்பர் எந்த குற்றத்தில் இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க கிரைம் அந்த குற்றச்சாட்டு என்ன மூன்றாவது நாள் முன்னேற்றக் கழகம் சொல்லிட்டு உங்களுக்கு அதை நாங்கள் ரிலீஸ் பண்றோம் பதினெட்டு பேஜ் இதில் இருக்கு ஆனால் பதினெட்டு பேஜ் இருக்கு பதினெட்டு பேஜ் இருக்கு சராசரியாக அதில் இன்னைக்கு நாங்கள் கணக்கெடுத்த வரை நூத்தி பன்னிரண்டு பேர்த்துக்கு மேல மேஜர் கிரைம் மேஜர் கிரைம் மேஜர் கிரைம் இன்னைக்கு தேதி வரைக்கும் திமுக இந்த ஆட்சிக்கு வந்ததுல இருந்து மட்டும்தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாசம் ஆட்சிக்கு வந்த பிறகு நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எதுல இன்வால்வ் ஆயிருக்காங்க தனிப்பட்டதெல்லாம் நாங்க போகவே இல்லைங்கன்னா ஒரு கோயில்ல வந்து ஒரு டிஸ்பி ஆபாசமா திட்டி அடிச்சதா இருக்கலாம் இவர்கள் செய்திருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துல தொடர்பு இருக்கவங்களா இருக்கலாம் அரசியல் கட்சி படுகொலையில சம்பந்தப்பட்டவங்களா இருக்கலாம் வியாபாரி கிட்ட ஒரு பதினெட்டு லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்டவங்களா இருக்கலாம் அதாவது நான் திமுக கட்சி அப்படின்னு சொல்லி பண்ணவங்க இந்த கிரைம் முன்னேற்ற கழகம் டாக்குமெண்ட் நாங்க ரிலீஸ் பண்றோம் நாங்க திமுக போல யாரோ ஒரு புகைப்படத்தை போட்டு இங்க பாருங்க இவங்க தான் பாஜக ரேண்டமா நானும் ஒரு ஐயாயிரம் பேர்த்த போட்டு உங்களுக்கு கொடுக்க முடியுங்க ஆனா இந்த ஆத்தென்டிக் டாக்குமெண்ட்டை புகைப்படத்தோட கிரைமோட நாளோட நீங்க பத்திரிகை செய்தியோட கோரலேட் பண்ணிக்கலாம் வேற செய்தியோட கோரலேட் பண்ணிக்கலாம் இதை உங்க பத்திரிகையாளர் குரூப்புக்கு நாங்க ரிலீஸ் பண்றோம் இதை நீங்க முதல்ல பாருங்கண்ணா இதை பாத்தீங்கன்னாவே திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு குற்ற பின்னணி இருப்பவர்கள் திமுக பயன்படுத்தி எப்படி இங்க குற்றம் செய்யறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் தெரிஞ்ச பேர் தானே உங்களுக்கு முதல் நபர் வந்து ஜாஃபர் இருந்து ஆரம்பிச்சு இதுல நீங்களே ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு வேலு கன்னிக்குட்டு பழனிசாமி அதாவது பேரை சொல்லணும் நான் ஒரு பத்து பேர்த்த குற்ற பின்னன் இது வந்து ஒரு நேஷனல் ஒரு தமிழ்நாட்டு லெவலில் கவர் ஆயிருக்கும் தென்காசியில கவர் ஆயிருக்கும் ஆனா கோயம்புத்தூர்ல கவர் ஆயிருக்காது நியூஸ் பேப்பர்ல இது மொத்தமாக சேகரிச்ச பெயர்கள் நீங்க பாருங்க அடுத்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்க தான் போறீங்க திமுக அதுக்கு பதில் சொல்லணும் நீங்க கேள்விக்கு அன்னைக்கு நான் முழுமையா அதுக்கு பதில் சொல்றேன் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உங்க வாட்ஸ்அப் குழுக்கோம் இத்தனை இத்தனை நாள் நாள் ராமர் அவருடைய புகழை தெரிந்து கொள்வதற்கு திமுகவுக்கு ராமருக்கு செருப்பு மாலை போட்ட ஒரு கட்சி அதாவது இந்த கட்சியினுடைய திமுக என்று சொல்வதை விட இந்த கட்சி யாரால் உருவானதோ சித்தாந்தம் யாருகிட்டு இருக்கோ ராமருக்கு செருப்பு மாலை போட்டவர்கள் இன்னைக்கு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் சொல்றாங்க சமூக நீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு சமநீதி ராமர் காலத்தில் இருந்துச்சு அதைத்தான் இன்னைக்கு திமுக பின்பற்றாங்க இதைத்தான் நாங்க சொல்றோம் ராமர் வேண்டும் ராமருக்கு கோவில் வேண்டும்னு தொடர்ந்து சொல்றது எல்லா கடவுளும் ஆட்சி ஆளவில்லை ராமர் மட்டும்தான் ஆட்சி ஆண்டார் தான் ராமராஜ்யம் இவங்க உள்ள ராமனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறாங்க பாரதிய ஜனதா கட்சி எல்லா கடவுளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் மாரியம்மனுக்கும் சரி கற்பனசாமிக்கும் சரி முருகபெருமானுக்கும் சரி விநாயகருக்கும் சரி ஆனா ராமராஜ்யம் சொல்றோம்னா மிச்ச கடவுள் ஆளவில்லை அவர்கள் நம்மை வழிநடத்தினார்கள் ஆனால் ராமர் ஒரு மனிதனாக வந்து ஆட்சி நடத்தினால அந்த ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது ராமராஜ் இன்னைக்கு தீமூகாவனுடைய சட்டத்துறை அமைச்சர் பாருங்க அதாவது சிறைக்கு யாரெல்லாம் போறாங்களோ குற்றவாளிகளை கண்காணிக்க வேண்டிய அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு நாங்களும் ராமராஜrceilடா இப்போ எந்த அளவுக்கு போறாங்கன்னா காமராஜராஜின் போன வாரம் சொன்னாங்க இந்த வாரம் ராமராஜ்ங்கறாங்க அடுத்த வாரம் என்ன சொல்லுவாங்க எனக்கு டவுட்டா இருக்கு அதனால் செருப்பு மாலை போட்ட ஒரு இயக்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கட்சி இன்னைக்கு தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்பதாகத்தான் ரகுபதி அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து தமிழக மக்கள்கிட்ட கை கூப்பி நாங்கள் ராமரை அவமானப்படுத்தியதற்காக மன்னிப்பை கோருகின்றோம் என்று ரகுபதி அவர்களுடைய காமராஜர் இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கு எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை அதனால தயவு செஞ்சு யாராச்சும் காங்கிரஸ் கட்சிக்காரங்க காமராஜர் ஐயாவை கொண்டாட வந்துடாது இரண்டாக பிளந்த பொழுது இவங்கெல்லாம் இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இந்திரா காங்கிரஸை சார்ந்தவர் காமராஜர் ஐயா தனியா கழிச்சு விட்டாங்க காமராஜர் ஐயா தனியாகத்தான் இருந்தாங்க அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது இடைத்தேர்தல் நாகர்கோவில் சாட்சி எழுபத்தி ஒரு தேர்தல திமுக காங்கிரஸ் கூட்டணி சாட்சி அந்த சரித்திரத்தை மறந்து மறந்துவிடக்கூடாது அதனால் காமராஜர் ஐயா காங்கிரசினுடைய முதுபெரும் தலைவராக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் இது இந்திரா காங்கிரஸ் ஆக மாறி இருக்கு சிம்பல் மாறி இருக்கு எல்லாமே மாறி வந்திருக்கு அதனால் காமராஜர் ஐயாவை ஒரு தமிழகத்தினுடைய ஆளுமையாக தொடர்ந்து நாங்கள் பேசி கொண்டிருக்கின்றோம் எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போறோம் மகாத்மா காந்தி ஐயா காங்கிரஸ் கட்சியை களைச்சரலாம் சொன்னார் அதனால தயவு செஞ்சு நீங்க மகாத்மா காந்தியும் கொண்டாட வந்துடாதீங்க அவர் கட்சியே வேண்டான்னு சொன்னவர் ஆனால் மகாத்மா காந்தி அவருடைய பெருமையும் சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு அதைத்தான் நாங்கள் சொல்லிடுறோம் ஜெய்சங்கர் கஷ்டப்பட்டு மூலமாக பங்களாதேஷ் இருக்கக்கூடிய இந்திய மாணவர்களை கொண்டு வந்து உணவளித்து தங்குவதற்கு இடம் கொடுத்து அவர்கள் அங்கிருந்து கொண்டு வந்து சென்னை ஏர்போர்ட்ல இறக்கி விட்டுருவோம் சென்னை ஏர்போர்ட்ல நம்ம அமைச்சர் போவார் செஞ்சி பக்கத்துல போய் நின்றுகிட்டு செஞ்சி மஸ்தானு நாங்க தான் கூட்டிட்டு வந்தோம் இதை நாங்க உக்ரைன்ல பாத்துட்டோம் இத நாங்க சூடான்ல ஒரு முறை பார்த்தோம் இதை பார்த்துட்டோங்க கென்யால ஒரு முறை இதே மாதிரி வந்துச்சு இன்னைக்கு பங்களாதேஷுக்கு மறுபடியும் போய் ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க மக்களுக்கு தெரியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியுறவுத்துறை கொள்கை இருக்கும் பொழுது சென்னை ஏர்போர்ட்ல திமுகனால மேக்ஸிமம் போய் ரிசீவ் தான் பண்ண முடியும் ஆனா நம்ம கட்சி தொண்டர்கள் சைலண்டா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க உதாரணத்துக்கு உக்ரைன்ல இருந்து வந்த மாணவர்களை வீட்டில போய் சந்திப்போம் பங்களாதேஷ்ல இருந்து வந்தவங்க எங்கிட்ட வர்ற அப்ளிகேஷன்லாம் கலெக்ட் பண்ணி எம்ஏ கண்ட்ரோல் ரூமுக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சாச்சு எங்களுக்கு வந்த பதினாறு அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா மொத்தமா தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்துச்சு நேற்று வரை வந்ததை கலெக்ட் பண்ணி எம்ஏ கண்ட்ரோல் ரூமுக்கு கொடுத்துட்டோம் எங்களுக்கு வர்றதை செய்ய வேண்டிய கடமை எங்களுக்கு இதே உக்ரைன் பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் நிறைய வந்துச்சு நிறைய பேர் வரணும் அப்படின்னு நிறைய கிட்டத்தட்ட நாங்க அமைத்திருந்த கண்ட்ரோல் ரூமுக்கே கிட்டத்தட்ட நூறுக்கு மேல வந்துச்சு ஆனா பங்களாதேஷ்ல யாராச்சும் இருக்கீங்கன்னா தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி அலுவலக செயலாளர் சந்திரன் அவங்க கிட்ட நீங்க அனுப்பி வைக்கலாம் பாரதிய ஜனதா கட்சி வெப்சைட்ல கொடுக்கலாம் சென்னை பக்கத்துல இருந்தா அலுவலகத்தில் நேரில் வந்து கொடுக்கலாம் நீங்க கொடுப்பதை எம்ஏ கண்ட்ரோல் ரூம்ல கொடுத்து நாங்க ஃபாலோ அப் பண்றோம் உங்களுடைய குழந்தைகள் பத்திரமாக தமிழகம் வந்து சேரும் வரை இது எங்களுடைய பொறுப்பு அண்ணா தெரியலீங்கண்ணா நம்மளுடைய கட்சி அங்க எடுத்திருப்பாங்க நான் உங்களுக்கு விரிவா நான் பேசுறேங்க நன்றி அண்ணா ரொம்ப நன்றி தேங்க்யூ அண்ணா நீங்க மேடம் ஏதோ கேட்க வந்தீங்க மேடம் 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 நான் இப்ப இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு கட்டணத்தை உயர்த்தும் பொழுதெல்லாம் இந்த உதய ஸ்கீம் மேல பணிய போடுறாங்க ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணுங்க ஒரு இருபது நிமிஷம் இதற்கு முன்பு பிரஸ் மீட் நம்ம கொடுத்திருக்கோம் உதயஸ்கீமை பத்தி அது இருக்கக்கூடிய சிஸ்டம் எல்லாம் நம்ம கொடுத்திருக்கோம் அது மறுபடியும் உங்களுக்கு ஒரு அறிக்கையை மத்திய அரசு எங்கேயும் மின்சார கட்டணத்தை உயர்த்துங்கள் என்று எங்கேயும் சொல்ல போவது கிடையாது தமிழக அரசு குறிப்பா ஸ்மார்ட் மீட்டருக்கு அவர்களுக்கு சப்சிடி வேண்டும் பணம் வேண்டும் என்றால் அவங்க சில கண்டிஷன்ஸ் மீட் பண்ணணும் உதாரணத்துக்கு ஸ்மார்ட் மீட்டரை ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ கம்ப்ளீட் பண்ணணும் மீட்டரிங் கல்குலேஷன் அவங்க கொண்டு வரணும் அதே போல தமிழகத்தினுடைய மின்சார கம்பெனிகள் குறிப்பாக டிஸ்ட்ரிபியூஷன் மூன்றா பிரிச்சிருக்கும் உற்பத்தி பண்றது வேற டிஸ்ட்ரிபியூஷன் வேற கலெக்ஷன் வேற கலெக்ட் செய்யப்படக்கூடிய கம்பெனிகள் வராத கடனை குறைக்கணும் மின்சார கம்பெனிகள் நஷ்டத்துல தொடர்ந்து இயங்கி மத்திய அரசு கிட்ட பணம் கேட்க கூடாது இதுதான் மத்திய அரசு கண்டிஷனோ தவிர தமிழக அரசு பொறுப்பின்மைக்கும் அவர்களுடைய கையாளாக தனத்தனத்திற்கும் மத்திய அரசு எப்பொழுதும் நீங்க கட்டணத்தை உயர்த்துங்க எங்கேயுமே நம்ம சொல்லல இன்னைக்கு நீங்க குஜராத் ஒரு கம்பாரிசனா எடுத்துக்கங்க நம்ம காலையில பேசின டேட்டாவை மறுபடியும் நீங்க பாருங்க இருநூறு யூனிட் மந்த்லி மந்த்லி கொடுக்கறத விட மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணுங்க டூ மந்த்ஸ் தமிழ்நாடு கால்குலேட் பண்ணிட்டு குஜராத்தோட கம்பேர் பண்றாங்க அது தவறு இதே தமிழ்நாடு மந்த்லி மந்த்லி கால்குலேட் பண்ணி குஜராத்தோட கம்பேர் பண்ணும்பொழுது அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டினுடைய மின்சார கட்டணம் பக்கத்து மாநில மின்சார கட்டணம் எப்படி இருக்கும் அங்க இருக்கக்கூடிய லாஸ பாருங்க தமிழ்நாட்டினுடைய எனர்ஜி மிக்ச பாருங்க அதிகமாக காற்று மூலமாக வரக்கூடிய மின்சாரம் தமிழ்நாடு நம்பர் டாப் இருக்கும் நம்முடைய பொழுது இன்னும் கோலுக்கு காசை பாருங்க அதனால் தமிழக அரசு இதை சொல்லுகின்ற பொய்யாகத்தான் இருக்கு அடுத்த முறை நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த உதய ஸ்கீமை பத்தி மறுபடியும் விழாவறியாக பேசுவதற்கு பத்திரிகை நண்பர்கள் ஆனா இன்னைக்கு நேரம் இல்லாத காரணத்தினால உங்களுக்கு அந்த அறிக்கையை மறுபடியும் வாட்ஸ்அப் குரூப்ல அன்எம்ப்ளாய்மெண்ட் உதய் ஸ்கீமுக்கான டாக்குமெண்ட் மூன்றாவது நீங்க கேட்ட கிரைம் முன்னேற்ற கழகத்தினுடைய டாக்குமெண்ட் மூன்றும் உங்க வாட்ஸ்அப் குழு இடத்துல சொல்லியிருக்கேன் தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு சமஸ்கிருதத்துக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு ஹிந்திக்கான பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கு அதனால் அவர்களை பொறுத்தவரை எத்தனை பல்கலைக்கழகம் இருக்கோ அதுக்கு கொடுப்பாங்க தமிழ்நாட்டில் முதலமைச்சர் அவர்கள் நாளை காலையில இன்னும் ஒரு மூன்று ஐந்து மத்திய அரசு பல்கலைக்கழகம் வேண்டும் என்று கேட்டால் நாங்க டெல்லிக்கு போய் அதை வாங்கிட்டு வர்றோம் அதற்கு அடுத்த வருஷத்துல இருந்து புரோரேட்டா பணம் கொடுப்பாங்க அதாவது தமிழ் பல்கலைக்கழகம் எத்தனை இருக்கோ அவ்வளவு பணம் சமஸ்கிருதம் எவ்வளவு இருக்கோ அவ்வளவு பணம் சமஸ்கிருதம் இந்தியா முழுவதும் வேறு வேறு மாநிலத்தில் ஒரு ஒரு ஆட்சி அதை தொடங்குறாங்க தொடங்குறாங்க ல தொடங்குறாங்க ராஜஸ்தான் டெல்லியில தொடங்குறாங்க சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு ஹிந்தி பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பல்கலைக்கழகங்கள் நம்முடைய ஊருக்குள்ள மட்டும் இருக்கு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் அதை அதிகப்படுத்தினா அதற்கான வரக்கூடிய நிதியும் அதிகமா இருக்கும் அதனால் முதலமைச்சர் அதை புரிந்து கொள்ளாமல் தமிழ்நாட்டுக்கு தமிழ் பல்கலைக்கழகம் எவ்வளவுதான் கொடுத்தாங்கன்னு சொல்றதை விட எத்தனை தமிழ் பல்கலைக்கழகம் இருக்கு எத்தனை சமஸ்கிருத பல்கலைக்கழகம் இருக்கு எத்தனை ஹிந்தி பல்கலைக்கழகம் இருக்குன்னு சொன்னா தெரியும் எல்லா பல்கலைக்கழகத்திற்கும் சமமாகத்தான் நிதி போகுது அதை யாரும் அதிகப்படுத்தியோ குறைத்தோ கொடுக்க முடியாது மொழி வளர்ச்சி எல்லாமே மொழி வளர்ச்சி எல்லாமே பல்கலைக்கழகங்கள் மூலமா தான் போகுது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்துக்கு பணம் வருது சிஐசிடி சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் தரமணிக்கு பணம் வருது இன்ஸ்டியூஷன்ஸ் அதிகமாக இருந்தா பணம் அதிகமாக போகும் இன்ஸ்டியூஷன்ஸ் குறைவா இருந்தா பணம் குறைவா போகும் ஏன்னா நீங்க எவ்வளவு நிதி கொடுத்தாலும் அதை செயல்படுத்தக்கூடியவர்கள் இன்ஸ்டியூஷன் சிஐசிடி ஒண்ணுதான் இருக்கு நான் தரமணியில சென்ட்ரல் இன்ஸ்டியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் முதலமைச்சர் இன்னொரு பத்து ஏக்கர் இருபது ஏக்கர் நிலம் கொடுக்கட்டும் சவுத் தமிழ்நாட்டில் நாங்க ஒண்ணு கொண்டு வரோம் ஆனா நிலம் அவர் கொடுக்கணும் நாங்க கொண்டு வரோம் முதலமைச்சர் அவர்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னு இருக்கு இன்னொன்னுக்கு ப்ரொபோசல் அனுப்பட்டும் நாங்க அப்ரூவல் வாங்கிட்டு வர்றோம் அதனால் பல்கலைக்கழகங்களை அதிகப்படுத்தினால் வரக்கூடிய நிதி ஆட்டோமேட்டிக்கா அதிகமாகும் ஏன்னா மத்திய அரசை பொறுத்தவரை நிதிய இந்த அமைப்புகள் மூலமாக மட்டும்தான் செலவு செய்ய முடியுமோ தவிர அவங்க தன்னிச்சையா தமிழை வளர்க்குறக்கோ சான்ஸ்கிரிட்ட வளர்க்குறக்கோ ஹிந்தியை வளர்க்குறக்கோ செலவு பண்ண முடியாதுங்க நன்றிங்க ஐயா